கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை நீதிமொழிகள் 18:10, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் நமக்கு அடைக்கலம், பலன், அரண், கோட்டை என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய நாமத்தை அறிந்து கொண்ட பின்பாக, கர்த்தரை அறிந்து கொண்ட பின்பாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவரிடத்துல தான் நாம் ஓட வேண்டும். அவருடைய நாமத்தை சொல்லித்தான் நம்ம அவரிடத்துல நம்முடைய காரியங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கு நீங்களாக்கி விட்டார் என்று சொல்லி சங்கீதக்காரனாய் தாவீது சொல்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுது பயம் என்று சொல்லக்கூடிய, திகில் என்று சொல்லக்கூடிய காரியம் வரும்போது நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவர் சமூகத்தை தேடி, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் நாம் தஞ்சம் புகும்போது நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு செய்யக்கூடிய காரியம், அவர் நமக்கு பலத்த துருகமாயிருந்து நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சுகமாய் வாழும்படியாய் நமக்கு கிருபை செய்கிற தேவனாய் இருக்கிறார். என்று சொன்னால் ஒரு நீதிமானுக்கு அடைக்கலம் தேவன் ஒருவரே. அந்த நீதிமானுக்கு இக்கட்டு வரும்போது, துன்பம் வரும்போது அவன் வேறு எங்கும் போக முடியாது. ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, இயேசு இயேசுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தே அவர்கிட்டயே போக வேண்டியதானே, இப்போ மட்டும் ஏன் எங்களை கேட்டு வர? அந்த ஒரு வார்த்தைக்காகவே நீதிமானாக இருக்கிற பிள்ளைகள் நாம் யார்ட்டையும் போய் ஒரு உதவி கேட்கறதுக்கு மனசு வராது. என்னுடைய தேவனுடைய நாமத்தை வீணில் வழங்கக்கூடாது என்று சொல்லி வைராக்கியமாய் வாழக்கூடிய, நீதியுள்ள வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளை ஒரு நாளும் கர்த்தர் கைவிட மாட்டார். எனவே தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். எப்பொழுதெல்லாம் நெருக்கம் வருகிறதோ யார்ட்டையும் போய் எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு ஒத்தாசை செய்யுங்க, எனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுங்க சொல்லி கேட்கறதுக்கு வாய் வராது, நாக்கு வராது, நாவு யோசிக்கும். என் தேவனுடைய நாமத்தை நான் வீட்டில் வழங்காதபடி இருக்க வேண்டும். தேவனை அறியாத இவன் என்னை பார்த்து ஏன் உங்கள் இயேசு உனக்கு செய்யலையான்னு கேட்டால் என்ன பண்ணுறது என்று சொல்லி அந்த நெருக்கத்தின் மத்தியில் கர்த்தரிடத்துல தான் ஓடுவான், கண்ணீர் வடிப்பான், கர்த்தரிடத்துலாம் உபவாசித்து ஜெபிப்பான், கர்த்தரே தஞ்சம் என்று சொல்லி வாழுவான். அப்படிப்பட்ட நிலையில நாம் ஓடி அவருடைய சமூகத்தில் தத்தளிப்போடு போய் சொல்லும்போது சொல்லப்பட்டிருக்கு, சுகமாய் இருப்பான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்முடைய சஞ்சலத்தை, தவிப்பை எல்லாவற்றையும் நீக்கி ஒரு இளைப்பாறுதலை கொடுத்து சுகமாய் வாழும்படியாய் நீ என்னை தஞ்சம் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு வாழுகிற வாழ்க்கையினாலே உன் தத்தளிப்பை எல்லாம் நான் ஏற்றுக்கொண்டு வருத்தப்பட்டு பாரம் சுமந்து என்னிடத்தில் வந்ததுனாலே உனக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுப்பேன்னு சொல்லி கர்த்தர் இளைப்பாறுதலை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். எனவே ஒருவேளை இந்த காலை வேளையில் உங்களை ஏதோ ஒரு காரியம் துரத்தி கொண்டு இருக்கிறது, உங்கள் மனதுக்குள்ளே ஒரு தத்தளிப்பு இருக்கிறது, எப்படி இந்த காரியத்தில் நாம் எழும்பி வரப்போகிறோம், இந்த காரியத்தில் எப்படி நமக்கு இதை சமாளிக்க போகிறோம் நினைத்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை மனித ஒத்தாசை என்ன கேட்கலாமா அப்படி சொல்லக்கூடிய எண்ணம் இருக்கலாம். அதே சமயத்தில் இல்லை இல்லை, என் தேவன் எனக்கு போதுமானவர், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி அவரை விசுவாசித்து இங்கே காத்து கொண்டிருக்கலாம். அப்படியே கர்த்தருடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு காத்திருந்து ஜெபிக்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுத்து சுகமாய் அவருடைய சமூகத்தில் நீங்கள் வாழ்ந்திருக்கும்படியான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். என்றைக்கு நாங்கள் ரட்சிக்கப்பட்டு இயேசு என் தெய்வம் என்று சொல்லி கர்த்தாவே நாங்கள் உம்மை எங்கள் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்ட பின்பாக இந்த உலகம் எங்களை பார்த்து கொண்டு இருக்கிறது. கர்த்தா, உலகம் எங்களுடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தா பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. எப்படியாவது இவன் என்கிட்ட வந்து ஏதாவது உதவி கேட்க வருவான் என்று சொல்லி அந்த நேரத்தில், ஏப்பா உனக்கு இயேசு ஒன்றும் செய்யலையா, என்னை தேடி வந்திருக்கிறேன்னு சொல்லி கர்த்தாவே அதை கேட்கணுன்றதுக்காகவே பலர் அப்படி வன்மத்தோடு இருப்பாங்கப்பா. அப்படி உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் நீர் அவர்களை கைவிடுகிற தேவன் அல்ல. கர்த்தாவே, நீர் செய்ய முடியாத உதவியும் கிடையாது, நீர் கொடுக்க முடியாத ஒத்தாசையும் கிடையாது அப்பா. அப்படிப்பட்ட தெய்வத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். எனவே இந்த காலை வேளையிலே கர்த்தா எந்தெந்த பிள்ளைகள் வைராக்கியத்தோடு கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்று சொல்லி சிறு பிராயத்திலிருந்தே இந்த வசனத்தை சொல்லி வாழ்ந்த பிள்ளைகள் இன்றைக்கு ஒரு நெருக்கத்தோடு இருக்க சூழ்நிலையிலே கர்த்தாவே இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நெருக்கத்தை இன்றைக்கு இந்த காலை வேளையில் எடுத்து போட்டு கர்த்தாவே உம்முடைய நாமத்தை நம்பி வாழுகிற இந்த பிள்ளைகளுக்கு, நீதியுள்ள ஒரு வாழ்க்கை வாழுகிற இந்த பிள்ளைகளுக்கு நீர் கர்த்தாவே உதவி செய்து அவர்கள் சுகமாய் வாழும்படியாய் இளைப்பாறுதலோடு வாழும்படியாய் நீர் அருள் செய்தலும் பிதாவே, இயேசு கிறிஸ்து நாமத்திலே நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நிச்சயமாய் கைவிட மாட்டார். அவரை நம்பி வாழும்போது மற்றவர்கள் நம்மை பார்த்து குறை சொல்லும்படியான காரியத்தை கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். பரிகசிக்கும்படியாய் நம்மை நிச்சயமாய் கர்த்தர் கைவிட்டு விட மாட்டார். நிச்சயமாய் கர்த்தர் நாமம் நமக்கு பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாய் இருப்பான்னு சொன்னபடி அவரை நம்பி வாழுகிற வாழ்க்கையில் நீங்கள் என்னாலும் சுகித்திருப்பீர்கள், சுகமாக இருப்பீர்கள். God bless you.